நம்ம வீட்டில் உள்ள பூக்களை எல்லாம் பறித்து மாசி மகம் பௌர்ணமி அன்று பூக்கோலம் போட்டு 21 விளக்கு வச்சாச்சு. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. மாசி மாதம் பௌர்ணமியுடன் கூடி வரும் மக நட்சத்திர நாளே மாசி மகம் என்று கூறப்படுகிறது. எல்லா மாதங்களிலும் மக நட்சத்திரம் வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் மக நட்சத்திரம் மட்டுமே பெருமை பெற்றதாக இருக்குது. காரணம், அன்னைக்கு மாசி பௌர்ணமி திதி நாளாகும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மன்னர்களாக புவி ஆழ்வார்கள் என்று சொல்வாங்க. மிகுந்த சக்தியும் திறனும் படைத்தவர்களாக இருப்பாங்க. மகம் பித்ருக்களுக்கான நட்சத்திரமாகவும் கருதப்படுகிறது. இப்படி பல சிறப்புகள் பெற்ற நட்சத்திரம் மகம் ஆகும். பௌர்ணமி அன்று நிலவு முழுமையான தோற்றம் பெற்று சந்திரனின் முழு சக்தியும் உடையதாக திகழ்கிறது. இது மக்களுக்கு வளமும் நலமும் அளிக்கக்கூடிய நாளாகும். மகமும் பௌர்ணமியும் இணையும் மாசி மகம் வருடத்திற்கு ஒரு முறையே வருகிறது. இதனால் இந்நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. மேலும் இந்நாள் மகத்துவம் மிக்கது. சிவபெருமானுக்கு முருகன் மந்திர உபதேசம் செய்த நாளாக மாசி மகம் திகழ்கிறது. கடலுக்கு அடியில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொண்டு வந்ததும் இந்த மாசி மகத்தன்றுதான் என புராணங்கள் கூறுகின்றன. இந்த மாசி மகம் எந்தெந்த தெய்வங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுன்னு பார்த்தா, சிவபெருமான் வருணனுக்கு சாப விமோசனம் அளித்ததும் இந்த நாளில் தான். இதனால் சிவனை வழிபடுவதும் உகந்த நாளாகிறது இந்த மாசி மகம். உமாதேவியார் மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் தான் தட்சனின் மகள் தாட்சாயினியாக அவதரித்தாள் என்பதால் மிகவும் புண்ணிய நாளாக இந்த மாசி மகம் கருதப்படுகிறது. மாசி மகம் பெண்களுக்குரிய விரத தினமாகவும் போற்றப்படுகிறது. மேலும் சக்தி வழிபாட்டுக்குரிய நாளாகவும் இந்த மாசி மகம் விளங்குகிறது. தந்தைக்கு முருகன் மந்திர உபதேசம் செய்த நாளும் மாசி மகத்தில் தான். இதனால் முருகனை வழிபடுவதற்கும் சிறப்பான நாளாக மாசி மகம் அமைகிறது. பாதாளத்தில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொணர்ந்த நாளும் மாசி மகத்தன்று தான். இதனால் இந்நாளை பெருமாளை வணங்குவதற்கும் நல்ல நாளாக இந்த மாசி மகம் விளங்குகிறது. எல்லா தெய்வங்களையும் வழிபடுவதற்கான சிறப்பு நாளாக அமைகிறது மாசி மகம். இந்த நன்னாள் தோஷம் நீக்கும் புண்ணிய நாளாக கருதப்படுகிறது. மாசி மகம் புனித நீர்நிலைகளில் நீராடினால் புத்திரபாக்கியம் கிடைக்கும். ஆண் குழந்தை வேண்டுபவர்கள் அன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வணங்கி வேண்டிக் கொண்டால் ஆண் குழந்தை நிச்சயம் பிறக்கும் என்பது நம்பிக்கை. மாசி மகம் அன்று முறைப்படி விரதமிருந்து வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் பெறுவோம்.
பித்ருதோஷம் உங்களை ஆட்டி படைக்கிறதா? மாசி மகத்தில் புனித நீராடுங்கள். பித்ருதோஷத்தை நீக்கும் மாசி மகம் எப்படின்னு பார்த்தா, பித்ருக்கள் என்ற சொல்லிற்கு முன்னோர்கள் என்று பொருள். தோஷம் என்றால் குற்றம். எனவே பித்ருதோஷம் என்ற சொல்லிற்கு முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட குற்றம் என்று பொருள். இந்த தோஷ நிவர்த்திக்கு அருமையான பரிகார தினம் மாசி மகம். அன்றைய தினம் கும்பகோணம் மகாமக குளத்தில் பிதுர் தர்ப்பணம் செய்தால் பித்ருதோஷம் நீங்கும். பிரசித்தி பெற்ற புண்ணிய தலங்கள். மாசி மகத்தன்று பிரசித்தி பெற்ற புண்ணிய தலங்கள் உள்ள ஆறு, கடல், குளம் போன்ற தீர்த்தங்களில் நீராட வேண்டும். குறிப்பாக ராமேஸ்வரம், தஞ்சை மாவட்டத்தில் அமைந்துள்ள திருவையாறு, கும்பகோணம், நாகை மாவட்டத்தில் அமைந்துள்ள வேதாரண்யம் போன்ற இடங்களில் நீராடி தர்ப்பணம் மற்றும் பிதுர்க்கடன் செய்வதன் மூலம் பித்ருதோஷம் நீங்கும், புத்திரபாக்கியமும் கிடைக்கும். மாசி மகம் நாளில் புனித நீர் நிலைகளில் நீராடினால் புத்திர பாக்கியமும் கிடைக்கும். ஆண் குழந்தை வேண்டுபவர்கள் அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வேண்டிக் கொண்டால் ஆண் குழந்தை நிச்சயம் பிறக்கும் என்பது நம்பிக்கை. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த மாசி மாதத்தில் மக நட்சத்திரத்தில் வந்த இந்த பௌர்ணமியை நம் முறைப்படி விரதமிருந்து நம்மளோட வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் நலங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ்வோம் என்று எல்லோரையும் வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். பௌர்ணமி அப்படிங்கிறதே ஒரு சிறப்பான நாளுங்க. அன்றைக்கி நம்மளுடைய எண்ணங்களை உயர்வாக வைத்து நம்ம நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும், நீண்ட ஆயுசோடு இருக்கணும், உயர்ந்த புகழோடு வாழணும் அப்படின்ற எண்ணத்தை எல்லாம் நம்ம வளர்த்தி கொள்ளுவோம். அதை சுருக்கமாக எப்படி சொல்லலாம்னா, உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் பெற்று இந்த உலக மக்கள் அனைவரும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவாருள் மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவாரோங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறையும் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.